அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆ- ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அஜய் குமார் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்டில் விளக்கங்களை தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். அஜய்குமார் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, திறமசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, திறமை இருந்தும் நிறைய தடைகளை சந்திப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், உங்கள் குலதெய்வமே அம்மனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க. ஏழாவது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். எட்டாவது பாயிண்ட், சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், நடக்க போகிறத முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர் உள்ளுணர்வு உங்கள்கிட்ட இருக்குங்க. பத்தாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக அமையுங்க. பதினோராவது பாயிண்ட், வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்குங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலே அதிகாரமாக பேசுறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. பதிமூணாவது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. பதினாலாவது பாயிண்ட், அப்பா பிடிவாதக்காரராக இருப்பார். பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பா அழகானவராக இருப்பார். பதினாறாவது பாயிண்ட், நீங்கள் டாமினேட்டடாக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை இருக்கும் அல்லது ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு பிடிச்ச ஏப்பம், அசிடிட்டி பிரச்சனை உண்டு உங்களுக்கு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. உங்க முடிவுல மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பா வழியில ரெண்டு தரம் உடையவங்க இருப்பாங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து தடுமாற்றமான மற்றும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், அம்மாவுக்கும் போராடக்கூடிய குணம் உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் முன்னேற்றங்களை சந்திப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், புகழ் விரும்பியா இருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், முன்கோபியா இருப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாற்ற குடும்பமாக இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், உங்களுக்கு மூத்த சகோதரம் அண்ணனும் அக்காவும் இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடு இருக்கும் அல்லது சித்தப்பா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அதிகார தோரணை உண்டு உங்கள்கிட்ட. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், அம்மா மேலே ஏதாவது வெறுப்புகள் இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் பாசத்தையும் கடந்த பக்தி உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், உங்க குடும்பத்துல வந்து ஒரு அம்மனுடைய ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கம்ப்ளீட்டா இருக்குங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், ஒன்று நீங்கள் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பதாவது பாயிண்ட், எதுலேயுமே ஆதாயம் கருதி தான் ஈடுபடுவீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், மனைவியுடன் சண்டை சச்சரவுகள் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது விருப்பமில்லாத திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது காலத திருமணம் உங்களுக்கு நடக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி கண்ணீர்ச்சலால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தர நன்மை இருக்காது. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூகாம்பிகை தாய் தாங்க. இத்துடன் அஜய்குமார் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.